Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரனுக்கும் சந்தாவுக்கும் சட்டு புட்டுன்னு கல்யாணம் நடந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. சேரனும் சந்தாவும் பீச்சில் மனசு விட்டு பேசலான்னு போக போற நேரத்துல மூணு ரவுடி தடிமாடுக பார்த்தா சேரன் கிட்டையும் சந்தா கிட்டையும் வந்து வம்புழுக்க, சந்தா கையை பிடிச்சி ஒரு ரவுடி பார்த்தா இழுக்க போறான். அதை தடுக்க போன சேரனை பார்த்தா ஒரு ரவுடி கை வைக்கவும் சேரனுக்கு பார்த்தா கோவம் வந்துருது. சேரன் அவங்கள அடிக்கலான்னு போக போற நேரத்துலதான் பீச்சில் பாதுகாப்புக்காக இருக்கிற போலீஸ் கான்ஸ்டபிள் பார்த்தா பாத்துறாரு. டேய் அங்க என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கான்ஸ்டபிள் பார்த்ததுமே அந்த மூணு ரவுடி தடிமாடுக்கு பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அங்கேயே நிக்கவும் போலீஸ் பார்த்தா வேகமா வர ஆரம்பிச்சிடறாங்க. போலீஸை பார்த்ததும் அந்த ரவுடி தடிமாடுக ஓடவும் செய்யல, ஓடுனா புடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே சேரன் பக்கத்திலேயே நிக்கவும் அப்பதான் என்னையா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சேரனை பார்த்து போலீஸ் கேட்கவும், ஆ சார் வேணும்னுக்கே வந்து பிரச்சனை பண்றாங்க சார், லேடிஸ்ன்னு கூட பார்க்காம கையை பிடிச்சி இழுத்து தப்பா நடக்க முயற்சி பண்றாங்க சார் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், என்னடா உங்க மண்டை வெட்டும் உங்க ஆளுகளையும் பார்த்தா எதுவும் சரியில்லையே, ஆளும் மண்டையிலும் என்னடா என்ன பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் பார்த்தா அந்த ரவுடி கிட்ட கேட்கவும், சார் சார் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி அந்த ரவுடி சொல்லவும், டேய் நடங்கடா, உங்க மொழியும் சரியில்லை மொகரக்கட்டையும் சரியில்லை, என்ன பொம்பளை பிள்ளைகிட்ட தகராறு பண்ண பாக்குறியா, ஈவ்டிசிங் கேஸ்ன்னு சொல்லி உள்ள தூக்கி வச்சிருவேன், என்னம்மா உங்ககிட்ட தப்பா நடக்க பார்த்தா நான் இவன் அப்படின்னு சொல்லி போலீஸ் சந்தா கிட்ட கேட்கவும் சந்தாவும் பார்த்தா ஆமா சார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லயே பார்த்தா சொல்லிடுறாங்க. டேய் கிளம்புங்கடா கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் பார்த்தா அந்த மூணு ரவுடி தடிமாடுகளையும் கூட்டிட்டு போயிடுறாங்க. சேரனுக்கும் சந்தாவுக்கும் வந்த ஆபத்து பார்த்தா போலீஸ் மூலமா போயிருச்சு. போலீஸ் வந்து அந்த நேரத்துல பார்த்தா சேரனும் சந்தாவும் தப்பிச்சிடுறாங்க. சேரனும் சந்தாவும் சரி சந்தா வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கூப்பிடவும், ஆ வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சந்தாவும் பார்த்தா பயந்துடுறாங்க. டக்குன்னு பார்த்தா சந்தா சேரனை கட்டி பிடிச்சிடறாங்க. எனக்கு ரொம்ப பயமா ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தா சொல்லவும், அதான் ஒன்றும் ஆகலைல போலீஸ் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், சரி வா பயப்படாத வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சேரனும் சந்தாவும் பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுல பார்த்தா சோழன் பாண்டியன் பல்லவன் நிலா எல்லாரும் இருக்காங்க. என்ன அண்ணன் போன வேகத்துல திரும்ப வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும் வீட்டுல இருக்கிற எல்லாரும் பாக்குறாங்க. என்னன்னே இப்பதானே போனீங்க, எப்படி நீங்க வர்றதுக்கு சாயந்தரத்துக்கு மேலாகும் ராத்திரி ஆகும் நினைச்சோம், இன்னும் போன கொஞ்ச நேரத்துலயே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அது ஏன்பா நீ வேற, நாங்க பீச்சுக்கு போனோமா கொஞ்ச நேரம் அங்கே பீச்ல விளையாண்டுகிட்டு இருந்தோம், அப்புறம் சரின்னு சொல்லி உக்காந்தோம், அப்ப ஒரு மூணு ரவுடிங்க வந்துட்டு சந்தா கையை பிடிச்சி இழுக்கவும் தகராறு பண்ணவும்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டானுங்க, ஐயோ அப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், நல்ல வேலைக்கு அந்த நேரம்னு பார்த்து அங்கே பாதுகாப்புக்காக இருந்த கான்ஸ்டபிள் வந்தாரு. அவர் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த ரவுடிங்களை அந்த போலீஸே பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
இல்லைன்னா இங்க ஒரு பெரிய பிரச்சனை ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும் சந்தாவும் பார்த்தா அமைதியா நிக்கிறாங்க. என்ன சந்தா ரொம்ப பயந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும் சந்தாவும் பார்த்தா தலையாட்டவும், இதுக்கெல்லாம் ஏன் இப்படி பயந்துகிட்டு இருக்கீங்க சந்தா, அதான் சேரன் அண்ணா அவங்க கூட இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், இல்ல அந்த ரவுடிங்க இவரையும் அடிக்க பார்த்தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், என்னன்னா உங்களையும் அடிக்க பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஆமாப்பா அவங்க நல்லா குடிச்சிருப்பாங்க போல, குடி போதையில வேற இருந்திருக்காங்க, பக்கத்துல வந்தா வாசனையே தாங்கல, சந்தா கிட்டையும் தப்பா நடக்க முயற்சி பண்ணிட்டாங்க, கையை வேற பிடிச்சி இழுக்க போயிட்டாங்க, எனக்கு கோவம் வந்துருச்சு, அவங்கள அடிக்க போனேன், சரி அந்த நேரத்துல கான்ஸ்டபிள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், சரிண்ணா எதுவும் ஆகலைல்ல, வாங்க சந்தா வாங்க ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிடவும், அப்பதான் சோழன், அண்ணே நீ எத்தனை நாளைக்கு தான் இவங்களை அங்கே பார்க்க இங்கே பார்க்க சைட்ல பார்க்க இப்படி உருளைக்கிழங்கு சப்பாத்தின்னு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருப்பீங்க, பேசாட்டுல அவங்கள நீ கல்யாணம் பண்ணிடுற அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், அப்பதான் நிலாவும் சொல்றாங்க, ஆமா அண்ணா அதுவும் சரியாதான் இருக்கும், சந்தாவும் நீங்களும் பேசி பழகி புரிஞ்சுக்கிறவும் ஆரம்பிச்சிட்டீங்க, இந்தா வெளியே போயிட்டு வர நிலைமைக்கு வந்துட்டீங்க, அப்புறம் என்ன நீங்க பேசாட்டுல சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கங்க, அனீஸ் அவங்க அண்ணங்கிட்ட பேசி ஒரு நல்ல நாளா பார்த்து அப்புறம் அங்கிள் கிட்டையும் பேசிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தம் வச்சுக்கிறோம், அடுத்து நம்ம கல்யாணம் வச்சிருவோமே, உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகும்ல, உங்களுக்கும் வயசாகிக்கிட்டே போகுதுல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சந்தா பார்த்தா உள்ள போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வராங்க. சேரன் பார்த்தா வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கவும், என்னன்னா நீங்க தான் முடிவு சொல்ல, என்ன மாசம் தை மாசம் தானே, தை மாசம் கல்யாணம் பண்ணலாம் தானே, பைசாட்டுல உங்களுக்கு கல்யாணம் பண்ணிருவோமே, என்னன்னா ஐயரை கூப்பிட்டு நாளெல்லாம் பாத்துருவோமா நிச்சயம் வச்சிருவோமா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், சேரன் பாட்டுக்கு அமைதியாவே இருக்காரு. வெளியில பார்த்தா நடேசன் உட்காந்து எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்காரு. விறு விறுன்னு பார்த்தா உள்ள நடேசன் வராரு. என்ன யாரு கல்யாணம் அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், அதான் எல்லாம் வெளியே உட்காந்து கேட்டிருப்பீங்கல்ல, அப்புறம் எதுவுமே தெரியாத மாதிரி பேசுறீங்க. சேரன் அண்ணாவுக்கும் சந்தாவுக்கும் தான் கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், சந்தாவுக்கு கல்யாணத்துல விருப்பம் இருக்கு, அண்ணனுக்கும் விருப்பம் இருக்கு, நீங்க ஒரு நல்ல நாளா பார்த்து சொன்னீங்கன்னா சட்டுப்புட்டுன்னு சேரன் அண்ணாவுக்கும் சந்தாவுக்கும் நிச்சயம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிடலாம், அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன்லடா, இந்த ஹிந்திக்காரி சவகாசம்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு, உனக்கு இப்ப வேணா இது நல்லா இனிக்கலாம்டா சேரா, ஆனா போக போக இந்த ஹிந்திக்காரியோடைய சவகாசம் குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையவே கொண்டு வந்துரும், இந்த சவகாசம் உனக்கு வேணாம், இந்த பொண்ணை இப்படியே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், என்ன நீங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, சேரன் அண்ணாவுக்கு சந்தாவை பிடிச்சிருக்கு, சந்தாவுக்கு சேரன் அண்ணாவை பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரும் மனசார காதலிக்கிறாங்க, இந்த நேரத்துல வந்துட்டு இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இங்க பாரு நான் எல்லாம் நல்லதுதான் சொல்றேன், இப்ப நீங்களாம் தமிழ்ல பேசிக்கிட்டு இருக்கீங்களே, எங்க அந்த பிள்ளைய கூட சேர்ந்த மாதிரி ஒரு நாலு வார்த்தை ஒன்னா சேர்ந்து தமிழ்ல பேச சொல்லி பார்க்கலாம், அன்னைக்கு அவன் ஏதோ என்னைய ஏதோ திட்டி சொல்லி கொடுத்திருக்கான், அதையும் வந்து அந்த பிள்ளை என்கிட்ட சொல்லுது, இப்படி எல்லாம் இருக்கையில அந்த பிள்ளை எப்படி குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரும்? அந்த பிள்ளை பேசுறது நமக்கு புரியாது, நம்ம பேசுறது அந்த பிள்ளைக்கு புரியாது. இப்படி இருக்கிற பிள்ளைய கல்யாணம்னு கூட்டிட்டு வந்துட்டு இன்னைக்கு நேத்த கல்யாணம் நடக்க போது, கல்யாணம்ன்றது ஆயிரம் காலத்து பயிரன்பாக, இவன் கூட சேர்ந்து அந்த பிள்ளை எப்படி வாழும், அவனுக்கு இப்போ ஒண்ணும் புரியாது, அப்புறம் போக போகத்தான் அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும் சந்தா பார்த்தா அமைதியாவே இருக்காங்க. சரி இப்ப அவங்க நல்லா தமிழ் பேசிட்டாங்கன்னா இந்த கல்யாணத்துக்கு நீங்க ஒத்துக்குருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், அந்த பிள்ளைக்கு தான் தமிழே வராதே அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், தமிழ் பேசிட்டா அவங்க நல்லா தமிழ் பேசிட்டாங்கன்னா நீங்க சேரண்ணாவுக்கும் சந்தாவுக்கும் நாங்க சொல்ற தேதியில கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், முதல்ல அந்த பொண்ணு தமிழ் பேசட்டும், கூட சேர்ந்த மாதிரி நாலு வார்த்தை தமிழ்ல பேசட்டும், நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு அந்த பிள்ளை தமிழ்ல பதில் சொல்லணும், இப்படியெல்லாம் அந்த பிள்ளை இருந்துச்சுன்னா நான் நீங்க சொல்ற தேதியிலேயே கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், அப்பதான் பார்த்தா சந்தா அமைதியாவே நிற்கவும் நிலா சொல்றாங்க, இங்க பாருங்க சந்தா, நீங்க கூடிய சீக்கிரமே தமிழ் கத்துக்கிறணும், நீங்க இங்கதான் வாழ போறீங்க, நீங்க வாழ போற வீடு தான் இந்த வீடு, உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே தமிழ் தெரிஞ்சவங்க, நாங்களா ஹிந்தி கத்துக்கிற முடியாது, ஆனா நீங்க கண்டிப்பா தமிழ் கத்துக்கிறணும், நீங்க தமிழ் கத்துக்கிட்டாதான் நாளை பின்ன எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை உங்களால ஃபேஸ் பண்ண முடியும். அங்கிள் சொல்ற மாதிரி ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப அவர் மட்டம் தட்டி பேசிக்கிட்டு இருக்காரு, அதனால நீங்க கண்டிப்பா தமிழ் கத்துக்கிறணும், நீங்க கூடிய சீக்கிரமே தமிழ் கத்துக்கங்க, உங்களுக்கும் சேரன் அண்ணாவுக்கும் சீக்கிரமே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், அதுவுமே பார்த்தா சந்தாவுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த பொண்ணு ஏன் திரு திருன்னு முழிக்குதுன்னு உனக்கு தெரியுமா, நீ பேசுனதுல பாதி அந்த பிள்ளைக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், நிலாவும் பார்த்தா திரு திருன்னு முழிக்கிறாங்க. இரு நீ சொன்னதை நான் அப்படியே ஹிந்தியில சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா ஹிந்தியில நிலா சொன்னது எல்லாத்தையுமே சொல்றாரு. இதை உடனே சந்தா கேட்டு ஆ டிக்கி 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 அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், பாத்துக்க இதுக்கு கூட அந்த பிள்ளைகிட்ட ஹிந்தியில இருந்தா பதில் வருது, இந்த பிள்ளையாவது தமிழ் கத்துக்கிறதாவது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பாட்டுக்கு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வெளியே போய் உட்காந்துடுறாரு.